ஆற்றங்கரையின் அருகே ஒரு சிறிய ஆமை தினமும் விளையாடிக் கொண்டிருக்கும். அது அமைதியான குழந்தை மாதிரி. ஒரு நாள் திடீரென நீரிலிருந்து ஒரு பெரிய முதலை மேலே வந்தது. ஆமை பயத்தில் கல்லு போல நின்றது. ஆனா அந்த முதலை எதிர்பாராத மாதிரி சிரிக்க ஆரம்பிச்சது. என்னை எல்லாரும் பயங்கரமானவன் என்று நினைக்கிறாங்க. அதனாலேயோ என்னமோ என் கூட யாருமே நண்பனாக இருக்க மாட்டுக்கிறாங்க என கவலையுடன் சொன்னது. அந்த ஒரு வாக்கியம் ஆமையின் மனசை மொத்தமாக மாற்றியது. முதலை ஆமையுடன் பொறுமையாக பேச ஆரம்பித்தது. எனக்கு பெரிய உடல், கூர்மையான பற்கள், கடும் குரல் இருப்பதால் கூட இருக்கும். ஆனா என் இதயம் மிக மென்மையானது என்று சொன்னது. ஆமை சிரித்துக்கொண்டு, நானே உனக்கு முதல் நண்பனாகுகிறேன் என்றது. முதலைக்கு ஒரே அதிர்ச்சி. முதல் முறையாக என்னை நம்பி ஒருவன் நண்பனாக இருக்கான் என்று. நாட்கள் கடந்து போயின. இருவருக்கும் தன்னந்தனியாக ஒரு உலகமே உருவானது. ஆனா ஆற்றில் உள்ள மற்ற உயிரினங்கள் ஆமையிடம் பேச ஆரம்பித்தன. முதலை மேல் நம்பிக்கை வைக்கிறியா? அது ஒரு நாள் உன்னை தின்றுவிடும். அது யாரையும் சும்மா விடாது. அன்பாக பேசி கடைசியில் உன்னையும் கொன்றுவிடும் என்று கூறினார்கள். ஆமை குழம்பியது. ஆனா உள்ளம் சொல்லியது, யாரையாவது நம்ப வேண்டும்னா நம்ம சொந்த மனசு தான் முடிவெடுக்கணும் என்று. ஒரு நாள் இரவு பெரிய மழை பெய்ய ஆரம்பித்தது. பிறகு பெரிய வெள்ளத்துடன் மரங்கள், கற்கள் அனைத்தும் அடித்து சென்றன. ஆமை ஒரு கிளையில் சிக்கிக்கொண்டு வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டது. முதலையை என்னை காப்பாற்று என்று உதவி கேட்டது. அதன் குரல் கீழே விழுந்த மரங்களின் சத்தத்திலும் தண்ணீரின் சத்தத்திலும் முழுங்கி போனது. முதலை தன் நண்பன் வெள்ளத்தில் அடித்து செல்வதை பார்த்து தன் உயிரையே பணயம் வைத்தது. முதலை வெள்ளத்தில் நீந்தி வந்து நீரின் வேகம் முதலையும் தள்ளியது. கொடிகள் முதலையின் உடலில் குத்தின. ஆனா முதலை கொஞ்சம் கூட விட்டுவிடல. முதலை வாலால் ஆமையை இழுத்து அதன் முதுகில் அமரச் சொல்லி வெள்ளத்தை கடந்து பாதுகாப்பான கரைக்கு சென்றது. முதலைக்கு உடம்பு முழுவதும் காயம். இருந்தாலும் முதலை சிரித்து கொண்டே சொன்னது, என் நண்பனுக்கு நான் எல்லாம் உதவ செய்ய மாட்டேன்னு யாரு சொன்னாங்க என்று கேட்டது. அனைத்து உயிரினங்களும் ஆச்சரியப்பட்டன. ஆமை பேச ஆரம்பித்தது. பொய் சொல்லுகிற கூட்டம் நம்மை பிரிக்க முயற்சிக்கலாம். ஆனா உண்மையான நண்பன் தன் செயலில் தான் தன்னை நிரூபிப்பான் என்றது.
முதலை அமைதியாக சிரித்தது. முதலை கண்களில் உண்மையான மகிழ்ச்சி. இந்த கதையின் பாடம், உண்மையான நண்பன் படத்தில் பயமாக தெரிந்தாலும் உள்ளத்தில் நல்லவனாக இருக்கலாம். உலகம் என்ன சொன்னாலும் உன் மனசு உண்மையாக சொல்லும் மனிதர்களையே நம்பு. சிரிக்கும் நேரத்தில் கிடைக்கும் நண்பர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் பிரச்சனை நேரத்தில் அழுகையை துடைக்கும் ஒருத்தந்தான் உண்மையான நண்பன். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம ஜிகே நேச்சுரல் ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.